பொங்கல் திருநாள். பொங்கல் திருநாளை 3 நாட்கள் தமிழ் மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். சங்க காலத்திலிருந்தே அந்த பொங்கல் விழாவை அவர்கள் கொண்டாடுவது உறுதி. சூரியன் என்கின்ற உலக வளர்ச்சியினுடைய முழுமுதல் காரணமாக இருக்கக்கூடிய ஆதார சக்தியை வணங்கி வழிபட்டு இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நன்னாளாக தமிழர்களினுடைய பண்பாட்டின் விளக்கமாக பொங்கல் அமைகிறது. பொங்கல் என்ற ஒரு சொல்லே மிக அருமையான சொல். விளைச்சல், பெருகல், பெருகி வாழ்தல், பெருக்கி வாழ்தல் என்கின்ற பெருக்கியும் பெருகியும் வாழக்கூடிய ஒரு செல்வ வளர்ச்சியை இயற்கை தந்த கொடையாக கருதி அதனை கொண்டே உயிர் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன் அந்த விளைச்சலுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய சூரிய வெப்பம், நிலம், நீர், தீ, வழி, ஆகாசம் ஆகிய அந்த பஞ்சபூதங்களையும் இணைத்து ஒருங்கே வணங்கி வழிபடக்கூடிய நாள் முதல் நாள். இரண்டாவது நாள் அந்த இயற்கையின் விளைச்சலுக்கு மருத நிலத்திலேயும் முல்லை நிலத்திலேயும் குறிஞ்சி நிலத்திலேயும் வயல்வெளி கண்டு சமவெளியாக்கி நன்செய்யாக்கி தாம் தமக்கு ஏற்ற அந்த உணவு வகைகளை சிறுதானியமாகவோ அல்லது நெல் வயல்களாகவோ ஆக்கி கொண்டு விளைச்சலை கண்டு அந்த விளைச்சலை கொண்டு அந்த பொங்கலை முதல் நாளாக அந்த புது அரிசியை கொண்டு அதனை பொங்க வைத்து அதிலே அந்த சுவையையும் கலந்து கரும்பு முதலிய அந்த இயற்கை தாவரங்களின் சாறுகளை கலந்து மனிதன் அந்த சுவையோடு இனிப்பு சுவையோடு அந்த முதல் நாளை தொடங்குகிறான். அது என்ன முதல் நாள் என்று சொன்னால், சூரியன் என்கின்ற அந்த முதன்மை ஆதாரமாகிய கோள், அந்த கோள் அது கிழக்கே உதிக்கிறது மேற்கே மறைகிறது என்ற அளவீட்டினை கால நிலையிலே நாள் கணக்கிலே கொண்டிருந்தாலும் கூட அதனுடைய இயக்கம் என்பது பறித்து செல்லக்கூடிய இயக்கம். அந்த பறித்து செல்லக்கூடிய இயக்கம் என்பது வடக்கு புறமாகவும் தெற்கு புறமாகவும் வடதிசையை நோக்கியதாகவும் தென் திசையை நோக்கியதாகவும் ஒரு கோள வடிவிலே, அந்த கோளம் ஒரு முட்டை வடிவ கோளத்திலே அது இயங்குவதாக சான்றோர்கள் கண்டுகாட்டியிருக்கிறார்கள். அறிவியலாளர்களும் அதனையே உறுதி செய்கிறார்கள். அப்படி செல்வதை அதனை தமிழிலே வலசை செல்லுதல் என்று சொல்லுகிறார்கள். அந்த வலசை செல்லுதலிலே ஈக்வினாக்ஸ் என்கின்ற ஒரு நடுநிலையான ஒளிநிலையும் அவர்கள் கருத்திலே கொண்டிருக்கிறார்கள். சூரியனுடைய அந்த வலசை செல்லக்கூடிய நாட்களிலே அது வடபுறமாக திரும்பக்கூடிய ஒரு நாளாக தை மாதத்தினுடைய முதல் நாள் அமைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே வடக்கே திரும்பக்கூடிய அந்த நம்முடைய சூரியனுடைய அந்த இயக்கத்தை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியதாக அது திரும்பக்கூடிய அந்த வலசை திரும்புகின்ற அந்த முப்பெரும் நாட்கள் இங்கே முதலாவதாக பொங்கல் திருநாள் என்றும், மறுநாள் அந்த பொங்கலுக்கு வித்தாக ஆதாரமாக இருக்கக்கூடிய மனிதனோடு உற்றுடி உதவி வரக்கூடிய அந்த காளை, அதாவது பசு இனத்தினுடைய அந்த காளை, அந்த காளையை வணங்குவது என்பதும் வழிபடுவது என்பதும் போற்றுவது என்பதுமாக அது மாட்டுப் பொங்கல் என்றும், மூன்றாவது நாள் அது கன்னியர்களுக்கான பொங்கல். ஏனென்றால் பெற்று வளர்த்து இனத்தை பெருக்குபவள் அவள்தான். எனவே அந்த கன்னிமையை போற்றுதல் என்கின்ற முறையிலே கன்னி பொங்கல் என்றும் பண்டைய தமிழர்கள் அதனை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். இந்த முப்பெரும் நாளுக்கு முன்னாக தென் திசையிலிருந்து சூரியன் வடதிசைக்கு செல்லும் முன் தென் திசையிலே இருக்கிற கடைசி நாளிலே இங்கே இருக்கக்கூடிய பழுதுபட்ட அல்லது பயன்படாத பொருட்களையெல்லாம் தீக்கு இரையாக்கி அவற்றையெல்லாம் அழித்து ஒழித்து இடத்தை சுத்தம் செய்வது என்பது, தூய்மை பேணுவது என்பது சங்ககாலம் முதலாகவே நமக்கு சான்றுகளின் வழியிலே பண்டை தமிழரினுடைய ஒரு மரபாக நமக்கு கிட்டுகிறது. அந்த நிலையிலே பொங்கல் விழாவை நாம் கொண்டாடுகிறோம். அந்த பொங்கல் விழா இன்றைக்கு மாற்று கோணங்களிலே பல்வேறு விதமாக அவரவர் தேவைக்கு ஏற்ப இருந்தாலும் கூட மரபு என்பதன் அடிப்படையிலே நான் கூறுகின்ற கூற்று, பொங்கல் அன்று அந்த நெல் வயல்களிலே அறுத்து பயன் கொண்ட குற்றி, பயன் கொண்ட அந்த பச்சரிசி, புது அரிசி, அந்த புத்தரிசியை நல்ல அடுப்பு மூட்டி தூய்மையான இடத்திலே சூரிய ஒளியிலே அடுப்பு மூட்டி அதனை மெழுகி அதிலே நல்ல அங்கே கழிக்கப்பெற்று தூய்மைக்காகவும் ஒளிக்காகவும் கழிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குச்சிகள், மர துண்டுகள் போன்றவற்றையெல்லாம் வைத்து, காய்ந்த மரங்களை வைத்து நெருப்பு மூட்டி எனவே தீ என்கின்ற அந்த சக்தி வருகிறது. நிலம் என்பதிலே அடுப்பு இருக்கப்படுகிறது. அதன் மீதாக அந்த கொதி பானை, அந்த பொங்கல் பானையை இட்டு அதனை ஒப்பனை செய்த நிலையிலே அந்த பானையிலே புது பானை வாங்கி, சுட்ட பானையை வாங்கி அதிலே நல்ல கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு மங்களகரமாக அருகாமையிலே நெல் வயலிலேயே அருகாமையிலே பயிரிடப்பட்டிருந்த மஞ்சள், புதிய மஞ்சள் கிழங்குகளோடு கூடிய அந்த செடியையும் இஞ்சி என்கின்ற அந்த செடியையும் இஞ்சி என்கின்ற வேர்பகுதியோடு இணைத்து கட்டி அதிலே அந்த புத்தம்புது பானையிலே முதற்கண் நீர் பெய்து தேவையான அளவிற்கு நல்ல தூய்மையான நீரை இட்டு அடுப்பு மூட்டி அதனை கொதிக்கச் செய்வார்கள். அதிலே சற்று பால் கலப்பதும் உண்டு. பிறகு அதிலே அந்த புத்தரிசி இருக்கிறதே, குற்றி செய்யப்பட்ட உலக்கை கொண்டு உரலிலே இடித்து அறுவடையிலிருந்து வந்த அந்த நெல்லை குற்றி பயன் கொண்ட அந்த புத்தரிசியை அதிலே இட்டு அது பொங்குகின்ற பொழுது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், இந்த ஆண்டு முழுவதும் இந்த வாழ்வியலுக்கு ஆதாரமான இயற்கை எங்கள் விளைபொருட்கள் அத்துணையும் பொங்குக பொங்குக, நீர்வளம் பெருகுக, நிலவளம் செழிக்க, சூரிய ஒளி தேவைக்கு ஏற்ப எங்களுக்கு வாய்த்து எங்களுக்கு அருளி செய்யுமாக என்று போற்றி இறைமையை, இயற்கை அன்னையை பாராட்டி போற்றி நம்முடைய வாழ்வியலுக்கு ஆதாரங்களை வணங்கி போற்றுவது என்பதுதான் அந்த பொங்கலோ பொங்கல் என்ற அந்த ஒலி. அப்பொழுது குடும்பத்தின் தலைவர்கள் அந்த பொங்கல் பானையிலே அந்த தன்னுடைய மனைவியோடு அல்லது பிள்ளைகளோடும் இணைந்து புதிய பாலை அந்த பொங்கி வரக்கூடிய அந்த நீரின் பெருக்கிலே அவர்கள் முதலில் இடுவார்கள். பிறகு அரிசியோடு பொங்கி வரக்கூடிய அந்த நிலையிலே அதிலே தேவையான அளவிற்கு பால் ஊற்றி அதிலே நெய் ஊற்றி பிறகு ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போன்ற உடலுக்கு தேவையான அடிப்படை மருந்துகளை அதோடு சற்று கலந்து அதிலே வெள்ளக்கட்டி, நல்ல கரும்புச்சாறிலிருந்து உருவான தூய்மையான வெள்ளக்கட்டிகளை நசுக்கி அதிலே போட்டு அது கரைந்து அந்த அரிசியோடு கலந்து பொங்கலாக குழைந்து வரக்கூடிய ஒரு நிலைக்கு அதிலே முந்திரி பருப்பையும் இட்டு திராட்சை, உலர்ந்த திராட்சையை கொண்டு நல்ல நெய், நறு நெய்யை, அதுவும் பொறுக்கு நெய்யை அதிலே இட்டு அவர்கள் ஒரு பானையிலே பொறுக்கு நெய்யாகவும் அதிலே அந்த இனிப்பு பொங்கல் வருகின்ற அளவிலேயும், மற்றொரு பானை என்பது வெண்பொங்கல், அது இனிப்பு பொங்கல், மற்றொரு பானை வெண்பொங்கல். அந்த வெண்பொங்கலே சாதாரண அரிசி, அதே அரிசி பொங்கி வரக்கூடிய நிலையிலே அப்படியே உப்பிடாமல் அதனையும் எடுத்து வைத்து கொள்ளுவது. ஆக கூடுதல் இரண்டு பானைகளை ஒரு சேர ஒரே நேரத்தில் இரண்டு முகப்புடைய அடுப்பிலே வைத்து தீ மூட்டி அதனை சரியாக பொங்க வைத்து அதிலே எது முதலில் பொங்குகிறதோ அதற்கு ஏற்ப அந்த ஆண்டினுடைய அமைப்பு அல்லது அதனுடைய வளம் என்பது நமக்கு அமையும் என்பதை நம்பி அதனை சூரிய அந்த இயற்கை சக்திக்கு படைத்து சௌரம் என்ற அந்த வழிபாட்டினை முதலில் கொள்ளுவதுதான் இந்த பொங்கல் என்கின்ற தை திருநாளினுடைய முதல் நாள். அந்த நாள் மாத கணக்கிலே அல்லது ஆண்டு கணக்கிலே பார்க்கின்ற பொழுது அந்த சூரியன் மையக்கோட்டிலே நிற்கக்கூடிய ஒரு நாளாக, அதுவும் கோணப்பகுதியிலே நிற்கக்கூடிய ஒரு நாளாக, ஈக்குனாக்ஸ் என்று நடுநாள் என்று சொல்வார்கள். அந்த நடுநாள் பொழுதிலே அது அமைகிறது. அதனை பிறகு இஷ்ட தெய்வங்கள் அல்லது குல தெய்வம் அல்லது குடும்ப தெய்வங்கள் அல்லது பூஜை அறையிலே வைத்து அந்த பொங்கிய உணவை நன்றாக படைத்து அரிசித்து இறைவனுக்கு உரித்தாக்கி பிறகு நாம் உண்பது, அதுவும் இல்லத்தாரோடு உற்றாரோடு உறவினர்களோடு சேர்ந்து உண்பது என்பது அன்று முதல் இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய தமிழரின் பண்பாட்டு நிலைப்பாடு என்பதனை நாம் உளம் கொள்ள வேண்டும். மறுநாள் மாட்டுப்பொங்கல், சல்லிக்கட்டு என்று இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அது பிற்கால வழக்கு. முதலில் அது ஏறு தழுவுதல் என்பது காட்டு விலங்குகளை மக்கள், நாகரீகமடைந்த மக்கள் தன்னுடைய வீட்டு பயன்பாட்டிற்கு அதனை பழக்கி கொண்டு வரக்கூடிய தழுவுதல் நிலை. அது அடக்குதல் அல்ல, தழுவுதல். எனவே சங்க இலக்கியங்களிலே குறிப்பாக குறிஞ்சிக்கலி போன்ற அந்த கலியிலே நமக்கு பார்க்கக்கூடிய நிலையில் நீங்கள் முல்லைக்கலியிலேயும் சரி புறநானூற்றிலேயும் சரி அந்த கொல்லேறு தழுவுதல் என்கின்ற பொழுது ஆற்றல் வாய்ந்த காளைகளை அவர்கள் வீட்டு பயன்பாட்டிற்கு, காட்டு விலங்குகளை வீட்டு பயன்பாட்டிற்கு பழக்குவதற்கு தம்முடைய உடல் ஆற்றலினாலும் மதியினாலும் சிந்தித்து அவற்றை சற்று தழுவி அதனை முடக்கிவிடாமல் தம்முடைய வீட்டிற்கு பழக்கி அதனை வயல் காட்டு வேலைகளுக்கு பயன் கொண்டதன் ஒரு முன்முயற்சிதான் இந்த ஏறு தழுவுதல். இதனை அந்த காலத்து பெண்கள் தமக்கு ஏற்ற கணவனை தெரிவு செய்வதற்கு ஒரு அடிப்படை களனாக கொண்டார்கள் என்பதனை கூட குறிஞ்சிக்கலியிலே கொல்லேற்று கோடு அஞ்சுவானை புல்லாலே ஆயமகள் எழுமையும் புல்லாலே ஆயமகள் என்று ஒரு கூற்றிலே சொல்வார்கள். அதாவது மாடு தழுவுகின்ற அந்த மாட்டை தழுவி அதனை தன்வயப்படுத்துகின்ற அந்த ஆற்றல் வாய்ந்த வலிமை மிகுந்த ஆடவனைத்தான் அந்த ஆயர் பெண்களெல்லாம் விரும்பினார்கள் என்று முல்லைக்கலியிலே மிக மிக அருமையாக அந்த கலித்தொகையிலே சொல்லுவார்கள். அதுபோல பின்னர் மூன்றாவது நாள் கன்னி பொங்கல் என்பது அந்த ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பெற்று வளர்த்து தரக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஆனால் திருமணமாகாத இளம் பெண்கள் அந்த முளைப்பாரிகை அல்லது அதற்குரிய ஒரு சில வழிபாட்டு பொருட்களை எல்லாம் கூடையிலே எடுத்து கொண்டு வந்து அந்த கிராம தெய்வத்தை வழிபாடு செய்து கையிலே நிரம்பிய வளையல்களை இட்டுக்கொண்டு மங்களகரமாக அவர்களெல்லாம் ஒரு சேர நின்று அவர்கள் கூடி குலவையிட்டு குரவை ஆடுதல் கைகோர்த்து சில ஆடல்களை ஆடிய ஒரு நிலையினைத்தான் முல்லைக்கலியிலேயும் சிலப்பதிகாரத்திலேயும் ஆய்ச்சியர் குரவை என்ற பகுதியிலேயும் நாம் காணுகிறோம். அந்த நிலையிலே கன்னியர் வழிபாடு என்பது தலையாய ஒரு வழிபாடு. அது தமிழர்களினுடைய பண்பாட்டு சின்னம். அதனை இன்றைக்கு தம்முடைய சுயநலத்திற்காகவும் மேல் அதிகாரிகளுடைய அல்லது தனக்கு வேண்டியவர்களிடம் சென்று பல்லை இழித்து கொண்டு அவர்களை காணும் பொங்கலாக ஆக்கி அந்த தயவு பெறுவது என்பது இந்த காக்கை பிடித்தல் என்று இன்றைக்கு சொல்லுகிறோமே, அது போன்ற ஒரு ஈன நிலைக்கு அது அவலமாக்கிவிட்ட ஒரு கொடுமையை நான் எண்ணி பார்க்கிறேன். அருவருப்பான அந்த செயலை இனிமேலாகிலும் தமிழ் மரபினை உணர்ந்த பெருமக்கள் தவிர்க்க வேண்டும் என்று நான் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, பொங்கல் விழா என்பது தமிழகத்தினுடைய தமிழ் இனத்தினுடைய மரபு செல்வங்களுள் பண்பாட்டு சிகரமாக திகழக்கூடிய ஒரு நாள். அன்றைக்கு இயற்கையிலே சூரியன் ஒரு ஈக்வினாக்ஸ் என்கின்ற நடுநாளாக கோண திசையிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாளை நாம் வடபுலம் நோக்கிய அந்த அதாவது உத்தராயணம் என்று சொல்லுகிறார்களே, அதற்கான அந்த அடிப்படையில் அந்த சூரியனுக்கு இயற்கை சக்திக்கு நாம் வணங்கி விடை கொடுக்கக்கூடிய ஒரு நாள், அதனுடைய இயக்கம் தொடங்குகின்ற நாள் என்ற அளவிலே சொல்லி, அதிலே மண், நீர், தீ, வழி, ஆகாசம் என்கின்ற ஐந்து பெரும்பூதங்களும் உள்ளடக்கம். அதிலே தலைமை பெறக்கூடியதாக இருக்கக்கூடியது முதல் நாளிலே சூரியன், மறுநாளிலே காளை மாடுகள் பசுமாடுகள், மூன்றாம் நாளிலே கன்னியர்கள், அதாவது மனித இனத்தை பெருகி வாழ்வாங்கு வாழக்கூடிய மங்களம் என்ப மனைமாட்சியை தரக்கூடிய பெண் வழிபாடு, வாழை வழிபாடு என்பதனை மட்டும் உளங்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு குலதெய்வங்களும் போற்றப்படுகின்றன, வணங்கி வழிபடப்படுகின்றன. பிற நாட்களெல்லாம் அந்த மனிதனால் மனிதனுக்கு துணையாக இருக்கக்கூடிய விலங்குகளால் ஆற்றப்பெற்ற அந்த உழைப்பினை போற்றி அதற்கு நன்றி கூறும் ஒரு நாளாக நாம் அமைத்து கொண்டிருந்த ஒரு பண்பாட்டு சிகரம்தான் இந்த பொங்கல் திருநாள். அது தமிழர்களினுடைய பண்பாட்டு சிகரம் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.